ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான protein bar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் கப்பு சன்ஃப்ளவர் சீட், பாதாம், வால்நட் எல்லாமே கால் கப் அளவு எடுத்து ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பிஸ்தா விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், நான் போடல. வறுத்ததெல்லாம் அப்படியே ஆற வச்சுட்டேன். அரை கப்பு உலர்ந்த திராட்சை, கால் கப்பு கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் ஒரு பவுலில் போட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. இதை அப்படியே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். Oats 2 கப் எடுத்திருக்கேன். கடாயில் போட்டு கைப்பறுக்கிற சூட்டுக்கு வறுத்துக்கலாம். ஓட்ஸை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கைப்பறுக்கிற சூடு இருந்தால் போதும். வறுத்த Oats நல்லா ஆறினப்புறம் பாதி அளவு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். 4 ஏலக்காய், கால் டீஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சி கொண்டு வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம். மிச்சம் இருக்க நட்ஸு, மிச்சம் இருக்க Oats எல்லாமே போட்டு ஒரு பவுலில் போட்டு கலக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க திராட்சையும் பேரிச்சம்பழமும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக ஒரு கடாயில் போட்டு சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். நான் எண்ணெயோ நெய்யோ போட கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் போட்டுக்கலாம், ஒரு 2 ஸ்பூன். நான் எதுவுமே போடல, அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கவனமாக ஃப்ரை பண்ணணும், அடி பிடிக்காத மாதிரி. ஸ்டவ் நல்லா சுருண்டு வந்தப்புறம் ஸ்டவ் அணைச்சிடலாம். கால் கப்பு தேன் ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு பிடிப்பு வரணும், அதுக்காக தேன் ஊற்றிக்கிறேன். அணைச்சப்புறம் தான், ஸ்டவ் அணைச்சப்புறம் தான் தேன் ஊற்றுறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க Oats நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும். நல்லா ஆறினப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து அந்த ட்ரேயில் போட்டு ஒரு கப்பில் பின்பக்கம் லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணி நல்லா அமுத்தி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. அப்போ தான் நல்லா செட் ஆகும். இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இதை பேக் பண்ண போகிறேன். இப்போ இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு கத்தி வச்சு இப்படியே கோடு போட்டு செட் பண்ணிக்கிறேன். நம்ம பேக் பண்ண அப்புறம் எடுத்து கோடு போட்டோம்னா சரியாக வராது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் கோடு போட்டு வச்சுக்கலாம். 180யில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் கரெக்டாக பேக் பண்ணுறேன். 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் லைட்டாக டார்க் சாக்லேட் போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம கோடு போட்டு வச்சதுனால மேலாக கத்தி வச்சு ஒரு கீரல் போட்டால் போதும், நம்மளுக்கு அழகாக வந்துடும் பீசஸ். டார்க் சாக்லேட் எடுத்து நல்லா மெல்ட் பண்ணிட்டு அது மேலே லைட்டாக ட்ரிசில் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம சூப்பரான ஹெல்த்தியான protein bar ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.